வணக்கம் ஐயா, என் பேர் கோகுலுங்க ஐயா. ரெட்டமங்கலத்து நான் வரேன் ஐயா. எங்கள் அப்பா வந்து ராஜேந்திரன் சித்தப்பாங்க. அவர் வந்து வீடு கட்டினாருங்க. வீடு கட்ட சொல்ல அவருக்கு பண தேவை தேவைப்படுதுங்க. பண தேவைப்படுதுன்னு ஃபைனான்ஸை நாடினு இருக்காருங்க. ஜனா ஃபைனான்ஸு மதுராந்தகத்தில் இருக்குங்க. அந்த ஃபைனான்ஸ் ஊர் உள்ள பணம் கொடுத்துருந்துருக்குறாங்க. எங்கள் அப்பாவும் அந்த டைமில் பணம் தேவைப்பட்டுனா எங்கள் அப்பா அந்த பணத்தை கேட்டாருங்க. கேட்டதுக்கு அவங்களும் பணம் கொடுத்துருக்காங்க. பணம் கொடுத்து எங்கள் அப்பா கை கால் நல்லா இருக்க வரைக்கும் பணம் கட்டினாருங்க. பணம் கட்டி முடித்தோடனே அவர் கொஞ்ச நாளில் கால் கை இறந்து போயிட்டாருங்க. இறந்து போனோடனே அதுக்கப்புறம் அவரால் கட்ட முடியலங்க. வீட்டுக்கு இருக்கிற கொலுசு மாடு எல்லாத்தையும் விற்று பணம் கட்டாருங்க. ஒரு கட்டத்தில் நாங்களும் அவருக்கு ஹெல்ப் பண்ணின்னு வரோங்க. சாப்பாடுக்கு, குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிறோம். அவரும் எங்ககிட்ட கேட்கறதுக்கு என்னடா நம்மளுக்கு சாப்பாடு செலவு பண்ணுறாங்களே, அந்த கடனை நம்ம வாங்கின கடத்தை எப்படி கொடுக்க முடியும், இவங்ககிட்ட எப்படி கேட்கறது, அந்த மன வருத்தத்தில் அப்படியே மனசில் இருந்திருக்காருங்க. நேற்று மொதல் வருஷம் மொதல் நாள் வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து எங்கள் அப்பாவை தகாத வார்த்தைக்கு நீ பணத்தை கொடுத்தா இரு, எல்லாம் செத்து போய்டு, நானும் உன் பக்கம் கேட்க வர மாட்டேன், எனக்கு மேலே இருக்கிற அதிகாரி என்ன டார்ச்சர் பண்ணுறான், நீ செத்து போயிட்டேன்னா நான் வந்து கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பாண்டியராஜன்ன்றவன் வசூல் வருவான். அவன் தான் வருவான். அவன் தான் வந்து கேட்டிருக்கான். பணம் கேட்டோடனே எங்கள் அப்பா என்ன பண்ணிக்கிறாரு, மன வருத்தத்தில் அழுத்தத்தில் போய்ட்டு தூக்கு மாட்டின்னு தொங்கிட்டார். எங்கள் வீட்டிலே தொங்கிட்டார், வீட்டு பின்னாடி. தெரிஞ்சு எங்களுக்கு சாயந்தரம் 5 மணி தான் தெரிஞ்சுதுங்க. நாங்கள் சென்னையில் எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பா எல்லாம் இருக்கிறோம். எல்லாம் கிளம்பி ஓடியாந்தாங்க. ஓடியாந்து பார்த்தா எங்கள் சித்தப்பா இப்படி செத்து போய் கிடக்குறாரு. எங்களால் நைட்டு ஒன்றுமே பண்ண முடியல. 1 மணிக்கு ஒன்றுமே தெரிலங்க. காலைல 6 மணிக்கே வந்து நாங்கள் என்ன ஆச்சு ஏதாச்சும் எல்லாம் விசாரிக்க பார்த்தா எங்கள் அப்பா இவ்வளோ கடன் வாங்கிக்கிறாரு எங்களுக்கு தெரியுங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கணும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. உத்திரமேரூர் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. உத்திரமேரூர் ஸ்டேஷனுக்கு வந்தால் மாரி செல்வம் எஸ்ஐ கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோங்க. அவர் என்ன சொல்கிறார், உங்கள் அப்பா கடன் வாங்கினா இப்போ நான் கட்டி தான் ஆகணும், பின்ன ஏன் உங்கள் அப்பா விட மாட்டாங்க அப்படின்றார். எங்கள் அப்பா கடன் வாங்கினா கட்டி தான் ஆகணும், ஆனால் பணத்தை கொடுத்தா எங்கள் அப்பா உயிர் வந்துருமான்னு கேட்குறோம். அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அவர் என்ன சொல்கிறார், உங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கீச்சு போட்டு தூக்கி வெளியே போங்கன்றாரு. அப்போது இந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துன்னு நாங்கள் வரோம். அப்போ எதுக்கு நாங்கள் வரோம், எதுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, செத்து போயிட்டாரு, ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா நாங்கள் நம்பி வரோம். ஆனால் அந்த மாரி செல்வராஜ் அவ்வளோ அலட்சியமாக சொல்கிறாரு. அவர் அப்பா வந்தால் இருக்குமா, எங்கள் அப்பாங்க, எங்கள் உயிர் போயிடுச்சுங்க, எங்கள் குடும்பத்தில் 2 உயிர் போச்சு, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குதுங்க, யாருங்க அதை காப்பாற்றுவா? எங்களுக்கு ஒரு நீதி வேணும். இந்த நீதி இல்லாமல் நியாயம் இல்லாமல் நாங்கள் பணத்தை எடுக்க மாட்டோம். எங்கள் அப்பா பணத்தை அது அங்கேயே தான் இருக்கும். என்ன வேணால் பண்ணுங்கள், நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம். ஊர் மக்கள் எல்லாம் ஊர்ப்பா நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம். இது மாதிரி ஃபைனான்ஸ் எந்த எங்கள் அப்பா உயிர் பண்ணாமல் எந்த அப்பா உயிரும் போகக்கூடாது, எந்த குடும்பமும் நடுத்தர ஆகக்கூடாதுங்க. இதுக்கு ஒரு முடிவு வேணுங்க.